மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பக்ரித் பண்டிகையை முன்னிட்டு திடல்கள் மற்றும் பள்ளிவாசல்களில் நடைபெற்ற பெருநாள் சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். ஈதுல் அல்ஹா எனும் பக்ரித் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட மகப்போப்பாளையம், தமுக்கம் மைதானம், நெல்பேட்டை, ஹாஜிமார்தெரு, கோரிப்பாளையம், ஆனையூர், கலைநகர், தபால் தந்திநகர், வள்ளுவர் காலனி, சிலைமான், மேலூர், திருமங்கலம், உசிலம்பட்டி, அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள திடல்களிலும் பள்ளிவாசல்களிலும் பக்ரித் பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். மதுரை எல்லிஸ் நகர் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற சிறப்பு திடல் தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். தொழுகையின் முடிவில் இஸ்லாமிய பேச்சாளர்கள் பக்ரீத் பண்டிகையின் நடைமுறைகள் மற்றும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தனர். பின்னர் உலக நன்மை வேண்டியும் உலகில் அமைதியும் சமத்துவமும் நிலவ வேண்டி சிறப்பு துஆ செய்தனர். பக்ரித் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிய பின் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கு ஒருவர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இறைவனுக்காக தங்களின் கடமையை நிறைவேற்றும் வகையில் வீடுகளில் ஆடுகளை அறுத்து அதன் இறைச்சிகளை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி தியாகத் திருநாள் கடமையை நிறைவேற்றினர்.
ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாள், இது ஈகை திருநாளுடைய வாழ்த்துக்களை இந்திய மக்கள் அனைவருக்கும் சிறப்பாக சென்றடைய வாழ்த்துகிறோம். இந்த திருநாள் மனித குலத்திற்கு ஒரு மாபெரும் ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. மனிதர்கள் மனிதர்களாக மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு திருநாளாக இந்த திருநாள் அமைந்திருக்கிறது. மனிதர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இறை அச்சத்தோடு எல்லாரும் சமமாக வாழக்கூடிய இந்த திருநாளை உலக மக்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் உங்க பேரு?
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முஹைதீன் தீன்.
பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைத்து உலக முஸ்லீம்களுக்கும் சரி, நம்ம இந்தியாவில் உள்ள கொண்டாடக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டு முஸ்லீம்களுக்கும் சரி, மற்றும் மாற்று மாற்று மதத்தவர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் எல்லோரும் ஒன்றாக இருந்து மாற்று மத சகோதரர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து ஆடு அறுத்து பகிர்ந்து கொடுத்து மென்மேலும் முஸ்லிம் சமுதாயம் அனைத்து துறைகளிலும் அனைத்து விஷயங்களிலும் எல்லோரும் இன்புற்று ஆஹ், முஸ்லீம் சமுதாயத்தோடு சேர்ந்து மற்றும் மாற்று மதத்தோடு சேர்ந்து நம்ம எல்லோரும் இந்த திருவிழாவை, இந்த பக்ரீத் திருநாள் நன்னாளை கொண்டாடி மகிழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
உங்க பேரு?
என் பேர் ரஹமத்துல்லா, வழக்கறிஞர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.